Hello friends, welcome to Madras family vlogs. இன்றைக்கி கொஞ்சம் வெளியில தான் ஒர்க்கு. எனக்கு கொஞ்சம் ஹெல்த் செக்கப் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வெளியில் போயிட்டோம். வீட்டுக்கு ரிட்டர்ன் வரத்துக்கு ஒரு த்ரீ தேர்ட்டி மேலே ஆயிடுச்சு. வீட்டுக்கு வந்ததும் இந்த பால் வந்து கொடுத்துருந்தாங்க. சீம்பால், கடும்பால் அப்படின்ட்டு ஒரு ஒரு ஊர்ல ஒரு ஒரு மாதிரி சொல்லுவாங்க. இது வந்து ஒரு த்ரீ டேஸ்ல நம்ம வாங்கி செய்யறோம்னா இந்த மாதிரி கேக் மாதிரி நம்ம செஞ்சு எடுக்கலாம். பால் வந்து கொஞ்சம் தெளிஞ்சிருச்சு அப்படின்னா ஒரு மாதிரி தண்ணியா தான் நம்மளுக்கு கிடைக்கும். அதுவுமே நல்லா டேஸ்டா தான் இருக்கும். இந்த வீட்டுக்கு வெளியில கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் வேற போயிட்டு இருக்கு. ரோட்லாம் போட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கறதால எப்பயுமே ஹெவியா சவுண்ட் வந்துட்டே இருக்கு. இப்பெல்லாம் சரியா வாய்ஸ் ஓவர் கூட கொடுக்க முடியல, ரொம்ப டிஸ்டர்பன்ஸா இருக்கு. அதனால ஒரு ரூம்ல தான் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கு. எக்கோ அடிக்கிற மாதிரியே இருக்கு சம்டைம்ஸ். சரி வாங்க, இன்னைக்கான ஷார்ட் ஸ்டோரி என்ன அப்படிங்கறத பாத்துடலாம். நம்ம வீட்டுல குலதெய்வத்தின் நடமாட்டம் இருக்கிறதா அப்படிங்கறத ஒரு சில அறிகுறிகள் வச்சே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். குலத்தை காக்கக்கூடிய தெய்வங்கள் குலதெய்வங்கள், வாழையடி வாழையாக நம்ம வணங்கிட்டு வந்திருக்கக்கூடிய தெய்வங்கள் நம்ம வீட்டுல நம்ம கூடவே இருக்கிறதா அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மள நிறைய பேருக்கு ஆர்வம் அதிகமாவே இருக்கும். குலதெய்வங்கள் நம்மளோட வீட்டுல இருக்கு அப்படிங்கறத உணர்த்தக்கூடிய ஒரு சில விஷயங்கள் இந்த பதிவுல கொடுத்திருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நான் உன் கூடவே உன்னோட வீட்டுலதான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த குலதெய்வமே எப்படி நம்மளுக்கு உணர்த்தும் அப்படிங்கிற பத்தின பதிவு தான் இதுல டீட்டெயில்டா கொடுத்திருக்கேன். நம்ம முதல்ல குலதெய்வம் அப்படிங்கிறது யாரு, அந்த குலதெய்வத்தின் மகத்துவம் என்ன அப்படிங்கறத பத்தி தெரிஞ்சு வச்சுக்கணும். நமக்கு இஷ்ட தெய்வங்களா சிவன், பார்வதி, விஷ்ணு, லக்ஷ்மி, அனுமான் அப்படின்ட்டு யார வேணா இருக்கலாம். இப்படி யாராக இருந்தாலும் நீங்கள் கேட்காமலேயே உங்களுக்கு ஓடி வந்து உதவக்கூடிய தெய்வங்கள் தான் இந்த குல தெய்வங்கள். இன்னும் சொல்ல போனா நம்ம இஷ்ட தெய்வங்கள் கிட்ட ஒரு வேண்டுதல் வைக்கிறோம் அப்படின்னா அந்த வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்னா குலதெய்வத்தோட உத்தரவு இல்லாமல் அந்த வேண்டுதல் நிறைவேறாது. நம்மளோட இஷ்ட தெய்வங்கள் நம்மளோட குலதெய்வத்தின் உத்தரவை வாங்கினதுக்கு அப்புறமே நம்மளோட வேண்டுதலை நிறைவேற்றுவார்கள். நம்மளோட குலதெய்வத்திற்கு பிறகுதான் மற்ற தெய்வங்கள் நம்மளுக்கு உதவி செய்ய முடியும். அந்த அளவிற்கு அதீத சக்தி வாய்ந்தவர்கள் தான் நம் குலத்தை காக்கின்ற குல தெய்வங்கள். இப்பேற்பட்ட குல தெய்வங்கள் நம்மளோட வீட்டுல இருக்கா இல்லையா அப்படிங்கறத ரொம்பவே சாதாரணமா தெரிஞ்சுக்கலாம். வீட்டுல வறுமை, பண கஷ்டம் இது போன்ற சிக்கல்கள் தொடர்ந்து இருந்துட்டே இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல நம்ம வீட்டுல குலதெய்வம் இல்லை அப்படிங்கறத தெளிவா நீங்க புரிஞ்சுக்கணும். இதனாலதான் வருஷத்துக்கு ஒரு முறையாவது குலதெய்வ கோயிலுக்கு சென்று பொங்கல் வைத்து வழிபாடு செய்வது அப்படிங்கறது முன்னோர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. அப்படி நீங்க உங்க குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வீட்டுக்கு வரீங்க அப்படின்னா அந்த குலதெய்வம் உங்க கூடவே வருதா இல்லையா அப்படிங்கிற சந்தேகம் இருந்துச்சுன்னா இந்த அறிகுறிகளை வச்சு நீங்க தெரிஞ்சுக்கலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னா நம்ம பூஜை அறையில இருக்கிற தீபத்தை தான் நம்ம ஃபர்ஸ்ட் நோட் பண்ணணும். வீட்டுல பூஜை செய்து விளக்கேற்றும் போது எப்போதும் போல் இல்லாமல் ரொம்பவே பிரகாசமா கொழுந்து விட்டு உயர உயர எரிகிறது அப்படின்னா அந்த தீபத்தை வளர்த்து கொண்டிருப்பதே உங்கள் குலதெய்வமாகத்தான் இருக்கும். அதே மாதிரி தீபத்துல வெள்ளை நிறத்திலயோ அப்படி இல்லைன்னா வயலட் கலர் நிறத்துல நம்ம தீபம் எரியுது அப்படிங்கிற பட்சத்துல நம்ம வீட்டுல குலதெய்வம் இருக்கு அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாவது விஷயம் பல்லி சத்தமிடுதல். வீட்டுல பூஜை அறையில பல்லிகள் நடமாட்டம் இருந்துட்டே இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல அந்த இடத்துல இறை சக்தி அப்படிங்கிறது அதிகமாவே இருக்கும்.
இறை சக்தி அதிகமா இருக்கிற இடத்துலதான் பல்லிகள் எப்போதுமே இருந்துட்டே இருக்கும். குலதெய்வத்தின் நடமாட்டம் இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல பல்லிகளோட சத்தம் அதிகமா வீட்டுல இருந்துட்டே இருக்கும். இதை வச்சு நம்ம வீட்டுல குலதெய்வம் இருக்கிறது அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன் நம்ம ஏதாவது ஒரு ஜோதிடம் பார்க்க போறோமோ இல்ல சாமியார்கள் கிட்ட போறோம் அப்படிங்கிற பட்சத்துல உங்க வீட்டுல பல்லிகள் நடமாட்டம் இருக்கா, பல்லிகள் சத்தம் போடுதா அப்படிங்கறத கேட்பாங்க. அந்த அளவிற்கு ஆன்மீகத்துடன் தொடர்புடையது இந்த பல்லி. மூன்றாவதாக சந்தனத்தின் நறுமணம் நம்ம வீட்டுல இருந்துட்டே இருக்கும். வீட்டுல சந்தனம், விபூதி, பூ இந்த மாதிரி வாசனைகள் அடிக்கடி நம்ம வீட்டுல திடீர் திடீர்னு வரும். இந்த மாதிரி நறுமணங்கள் வருது அப்படிங்கிற பட்சத்துல வீட்டுல குலதெய்வத்தின் நடமாட்டம் இருக்கிறது அப்படிங்கறது அர்த்தம். சந்தன அபிஷேகம், விபூதி அபிஷேகம், ஜவ்வாது அபிஷேகம் எல்லாம் செய்யறப்ப அந்த குலதெய்வம் நம்ம வீட்டுக்கு வரும்போது அது கூடவே இந்த நறுமணங்களும் வரும் அப்படிங்கிறது ஐதீகம். இதுவுமே குலதெய்வம் வீட்டுல இருக்கு அப்படிங்கறத உறுதி செய்யற ஒரு அறிகுறி தான். அதே போல சுருட்டு வாசனை. ஒரு சில குடும்பத்திற்கு முனீஸ்வரர், கருப்பன், ஐயனார் இது இது மாதிரியான ஆண் தெய்வங்களும் குலதெய்வமாக இருக்கும் இல்லையா? இது போன்ற தெய்வங்களுக்கெல்லாம் சுருட்டை பிரசாதமாக வைத்து வழிபடுவது வழக்கம். அதற்கு ஏற்றாற்போல் நம்மளோட வீட்டுல அந்த சுருட்டு வாசனை அப்படிங்கிறது வந்துட்டே இருக்கும். உங்களோட வீட்டுல அந்த மாதிரி சுருட்டு வாசனைகள் நீங்கள் உணர்கிறீர்கள் அப்படிங்கிற பட்சத்துல அந்த இடத்துலயும் குலதெய்வ நடமாட்டம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். இதை முழுமையாக நம்பலாம். நான்காவதாக எலுமிச்சை பழம். கோயில்களுக்கு போயிட்டு வரும்போது எலுமிச்சை பழத்தை வாங்கி நம்ம வீட்டுல பூஜை அறையிலோ இல்ல நிலவாசலோ வைக்கிற பழக்கம் நம்மளுக்கு இருக்கும். அந்த மாதிரி வச்சிருக்கிற எலுமிச்சை பழம் நாட்கள் போக போக சுருங்கி காய்ந்து போகிறது அப்படிங்கிற பட்சத்துல அந்த வீட்டுல குலதெய்வத்தின் நடமாட்டம் கண்டிப்பாக இருக்கும். அதே எலுமிச்சை பழம் அழுகி போகிறது அப்படிங்கிற பட்சத்துல அந்த வீட்டுல இறை சக்தி என்பது துளி அளவும் இருக்காது. அதை தவிர்த்து துர்சக்திகளின் ஆதிக்கம் அதிகமா இருக்கு அப்படிங்கறத உணர்ந்துக்கோங்க. ஐந்தாவதாக காகம் கரைதல். வீட்டுல குலதெய்வம் இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல காகம் அடிக்கடி கத்திக்கிட்டே இருக்கும். பொதுவா நம்ம வீட்டு பக்கத்துல இருக்க காகங்களுக்கு எப்போது போலும் நம்ம சாப்பாடு வைக்கிறோம் அப்படின்னா அது சாப்பிட்டுட்டு வழக்கம் போல போகாம நம்ம வீட்டையே சுத்தி சுத்தி வரும், கத்திக்கிட்டே இருக்கும். அது ஏன் அப்படி பண்ணுதுன்னா நம்மளுக்கு ஒரு விஷயத்த வந்து உணர்த்துறதுக்காக தான் நான் அது வந்து கத்திக்கிட்டே இருக்கும். நம்ம வீட்டுக்கு குலதெய்வம் அப்படி இல்லைன்னா உறவினர்கள் யாராவது வருவாங்க அப்படிங்கிறது தான் அதற்கான அர்த்தம். அந்த மாதிரி சமயங்கள்ல குலதெய்வங்களிடம் நம்மளோட பிரார்த்தனையை வைப்போம். குலதெய்வம் அதற்கு சம்மதம் தெரிவிக்குது அப்படிங்கிற பட்சத்துல ஒரு சில விஷயங்களை நம்மளுக்கு அறிகுறிகளா காட்டுவாங்க. அதுல பொதுவா எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் அப்படின்னா பூ அப்படி இல்லைன்னா எலுமிச்சை பழம் வந்து கீழே விழும். இந்த மாதிரி நடக்கும்போது குலதெய்வம் சம்மதிச்சிட்டாங்க அப்படிங்கறது அர்த்தம். ஆனா இதையும் தாண்டி ஒரு சில நிகழ்வுகள் நடக்கும். சுப காரியங்கள் பற்றியோ அப்படி இல்லைன்னா உங்களோட பிரார்த்தனைகள் பற்றியோ பேசின ஒரு சில மணி நேரத்துக்குள்ளாகவே யார் மூலியமாவது நான் கோயிலுக்கு போயிட்டு இருந்தேன், அதனால கோவில்ல இருந்து பூ எடுத்துட்டு வந்திருக்கேன், பிரசாதம் எடுத்துட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி உங்க வீட்டுக்கு வந்து அதை வந்து கொடுப்பாங்க. இதோட அர்த்தம் என்ன அப்படின்னா, குலதெய்வமே உங்க வீட்டுக்கு வந்து சம்மதம் தெரிவிக்கிறாங்க அப்படிங்கிறது தான். இது போன்ற விஷயங்களிலும் உங்க குலதெய்வம் உங்க வீட்டுக்கு வருவாங்க. அவ்வளவுதான் இன்னையோட ஷார்ட் ஸ்டோரி. இதுதான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இன்னையோட கிவ் அவே கொஸ்டின் என்ன அப்படிங்கறத பாத்துடலாம். குலதெய்வங்கள் நம்ம வீட்டுல இருக்குது அப்படிங்கிறதுக்கான அறிகுறிகள் நான் சொல்லியிருந்தேன். அது என்னென்ன அறிகுறிகள், எத்தனை அறிகுறிகள், இதுதான் இன்னைக்கான கிவ் அவே கொஸ்டின். இதுக்கான ஆன்சர் வீடியோக்குள்ளவே இருக்கு. வீடியோ ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு ஆன்சர் என்ன அப்படிங்கறத கீழே கமெண்ட் செக்ஷன்ல லிஸ்ட் அவுட் பண்ணி சொல்லிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மெட்ராஸ் ஃபேமிலி vlogs support பண்ணுங்க. Thank you. Viewers எல்லாருமே கிவ் அவேல பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. டாடா, பாய்.